வணக்கம் மக்களே. பாருங்கள், வேர்க்கடலை வந்து பிடுங்க ஆரம்பிச்சிட்டுங்க. மூணு மாதத்துக்கு முன்னாடி போட்டேன். பரவாயில்லைங்க, வேர்க்கடலை இந்த முறை கடவுள் புண்ணியத்தில் நல்ல மாதிரியே வந்திருக்குங்க. இதுக்கு முன்னே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டேங்க இதுக்காக. இந்த மாதிரி வந்துட்டு இதுக்கு முன்னே வேர்க்கடலை வரவே இல்லைங்க. இந்த முறை பரவாயில்லைங்க. ஒரு அஞ்சு ஆள் வச்சுட்டு வேர்க்கடலை எல்லாம் பிடுங்கி எடுத்துக்கிட்டு இருக்குங்க. இதுக்கு முன்னே செய்யும்போது வந்துட்டு நாங்கள் இந்த மாதிரி இல்லை, நாங்களே எங்களுக்கே பிடுங்கிறதுக்கு வந்துட்டு வராது. பாருங்கள், இதில் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா வந்திருக்குங்க. ஒரு ஒரு செ செடிக்கு பத்து பத்து வேர்க்கடலை இருக்குங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த முறை எண்ணெய்க்கு வந்துட்டு சாப்பிட்றதுக்கு எண்ணெய் வந்துட்டு நமக்கு ஆகிடுங்க. நமக்கு மிச்சமாச்சுனாக்கா பார்க்கலாங்க, சேல் பண்ணுற மாதிரி இருந்தாச்சுனாக்கா. அதனால் வந்துட்டு இந்த முறை நல்லா வந்திருக்கு. கடவுள் புண்ணியத்தில் நல்ல மாதிரியே வந்திருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. இது பாருங்கள், எங்கள் தாத்தா இவர் தான். இவர் வந்துட்டு ரொம்ப இதுக்கு முன்னே வந்து இவர் விவசாயியாக இருந்தார். அதுக்கடுத்து எங்கள் அப்பா விவசாயியாக இருந்தார். இப்போ நான் விவசாயியாக இருக்கேன். எங்கள் தாத்தாவுக்கு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டுங்க விவசாயம் பண்ணுறதுல. பாருங்கள், வெயிலே வந்துட்டு எந்த ஒரு மேலே ஒரு நிழல் கூட போடாமல் அப்படியே வந்துட்டு உக்காந்துட்டு எல்லாம் கலக்கா பறிச்சிட்டு இருக்காரு பாருங்கள். ரொம்ப இவருக்கு வந்துட்டு விவசாயம்னா ரொம்ப பிடிக்கும். இவர் பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள் நண்பர்களே.